Hi friends, welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பூண்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து நூறு பூண்டு, ஒரு நூறு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இது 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 கூட போட்டுடலாம். இது அப்படியே நல்லா வதக்கி இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட்டையே போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லெண்ணெய் ஊற்றி குழம்பு தாளிக்க போகிறோம். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வெங்காயம் பூண்டு கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இது ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட போட்டுடலாம். நம்ம வதக்கும் போது ரெண்டாவது இதை பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு நம்ம ரெண்டாவது தா எண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது தக்காளி போட மாட்டோம். இதை இந்த பேஸ்ட்டில் இருக்கிற தக்காளியே போதும். நல்லா வதக்கலாம். இப்போது தக்காளி வதங்கிடுச்சு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஆற வச்சு அரைச்சின்னு வந்துடலாம். இந்த சட்டியில் அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வடகம் போட்டுடலாம். பச்சை மிளகா போட்டுடலாம். இப்போ உரித்து வச்ச ஒரு ஐம்பது பூண்டு, ஐம்பது சின்ன வெங்காயம் இது கூட போட்டுடலாம். சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் ஊற்றிடலாம். அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டையும் கருவேப்பிலை போட்டு ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் இப்போ வந்து குழம்பு தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு குழம்பு தூளும் உப்பும் போட்டாச்சு. இதுலேயே கல்லுப்பு போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிட்டு புளிக்கரைசல் ஒரு நெல்லிக்காய் அளவு நான் புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இது கூட ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். புளிக்கரைசல் ஊற்றியாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே வெயிட் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்பயே செக் பண்ணி பத்தலைனா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது அப்படியே கொதிக்கட்டும். பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி போட்டுடலாம். மணக்க மணக்க பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.